வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது சுவையான மோர் குழம்பு செய்யும் முறைதான். பொதுவாக மோர் குழம்பிற்கு வெள்ளை பூசணி, சவ் சவ் ஆகியவற்றை வைத்தும் நாம் செய்யலாம். இன்று வெண்டைக்காய் வைத்து நாம் மோர் குழம்பு செய்யும் முறையை பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆறு வெண்டைக்காய், நாம் அரிசி ஒரு ஸ்பூனும் துவரம்பருப்பு இரண்டு ஸ்பூனும் ஒரு பத்து நிமிடம் ஊற வைத்து கொள்ள வேண்டும். அரைப்பதற்கு ஒரு கப் தேங்காய் பூ, ஜீரகம், பச்சை மிளகாய், ஊற வைத்த அரிசி பருப்பை நாம் அரைத்து கொள்ள வேண்டும். இரண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர், கறிவேப்பிலை, சிறிது மஞ்சள் தூள். நாம் அரிசியை பத்து நிமிடம் ஊறினால் போதுமானது. நாம் மிக்சி ஜாரில் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், ஊற வைத்த அரிசி, துவரம்பருப்பை பேஸ்ட் போல் அரைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வெண்டைக்காயை நாம் முதலில் வதக்கி கொள்வோம். நாம் மோர் குழம்பு செய்வதற்கு வெண்டைக்காயை இந்த முறையில் நறுக்கிக் கொள்ள வேண்டும். குறுக்காகவும் நாம் நறுக்கி வைத்தால்தான் வதக்கும் போது மிக எளிமையாக இருக்கும். முதலில் நாம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெண்டைக்காயை வதக்கி வைத்து கொள்ள வேண்டும். நாம் வெண்டைக்காயை சிறிதாக மஞ்சள் தூள் சிறிது போட்டு வதக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பும் போட்டு நாம் மிதமான தீயில் ஒரு இரண்டு நிமிடம் வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு மிதமான தீயில் நாம் வெண்டைக்காயை வதக்க வேண்டும். நாம் ஒரு தட்டு வைத்து ஒரு நிமிடம் மூடி வைத்துவிட்டால் வெண்டைக்காய் நன்றாக வதங்கிவிடும். ஒரு நிமிடம் சென்ற பின் நாம் வெண்டைக்காயை தனியாக எடுத்து வைத்து கொள்ளலாம். நாம் வெண்டைக்காய் வதக்கும் போது சீக்கிரம் வேக வேண்டும் என்றால் கால் டம்ளர் தண்ணீர் தெளித்தும் மூடி வைத்து விடலாம். மிக விரைவாக வதங்கிவிடும். இந்த அளவு வெண்டைக்காய் வதங்கினால் போதுமானது. நாம் அரைத்த தேங்காய் விழுதை இப்பொழுது இதனுடன் ஊற்றிக்கொள்ளலாம். நாம் மிக்சி ஜாரில் எடுத்து வைத்திருக்கும் ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் பூ, ஊற வைத்திருக்கும் அரிசி, துவரம்பருப்பை நாம் போட்டு மிக்சி ஜாரில் நன்றாக அரைத்து கொள்ளலாம். நாம் மிக்சியில் அரைக்கும் போது விருப்பப்பட்டவர்கள் இஞ்சி ஒரு துண்டு சேர்த்து கொள்ளலாம். அதுவும் சுவையாகவே இருக்கும். நாம் இதேபோல் அரிசி, பச்சை மிளகாய், ஜீரகத்தை அரைத்துவிட்டு நாம் வதக்கிய வெண்டைக்காயுடன் இதை கலந்து விட வேண்டும். நாம் வெண்டைக்காயுடன் அரைத்த விழுதை கலந்து ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு கொள்ள வேண்டும். இந்த அளவு தண்ணீர் ஊற்றினால் போதுமானது. நாம் இப்பொழுது இது கொதிக்கும் போதே பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கொள்ள வேண்டும். பெருங்காயத்தூள் போடுவது மோர் குழம்புக்கு சுவை மிக அதிகமாக இருக்கும். இது நன்றாக கொதித்து வரவும் இப்படி நன்றாக கொதிக்கும் போது நாம் உப்பு சுவை பார்த்து சேர்த்து கொள்ளலாம். தேங்காய் விழுது கொதிக்கும் சமயம் நாம் எடுத்து வைத்திருக்கும் தயிரை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி மட்டும் அடித்து கொள்ள வேண்டும். இதேபோல் நாம் பல்ஸ் மோடில் போட்டு அடித்துக்கொண்டு நாம் அடித்த தயிரை தேங்காய் விழுதுடன் ஊற்றிவிட வேண்டும். நாம் தயிரை ஊற்றியவுடன் ஒரு கொதி வந்தவுடன் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். இப்பொழுது இதை தாளிப்பதற்கு பார்ப்போம். நாம் தாளிப்பதற்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். கடுகும் சீரகமும் போட வேண்டும். சிறிது வெந்தயமும் போட வெந்தயம் போட்டு நாம் காய்ந்த மிளகாய் மூன்று போட வேண்டும். நாம் கறிவேப்பிலை போட்டு இதை குழம்பில் கொட்டிவிடலாம். நாம் குழம்பில் ஊற்றிவிடலாம். தாளித்ததை நாம் தாளித்ததை குழம்பில் ஊற்றிவிட்டு அதை வேறு ஒரு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான மோர் குழம்பு தயாராகிவிட்டது. இது சாதத்துடன் சாப்பிடுவதற்கு மிக அருமையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.